கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குண்டு ராஜா 1, 2, 3. இந்த கதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆயிஷா இரா. நடராஜன் அவர்கள். குழந்தைகள் நாவலான இந்த கதையில் மொத்தம் 11 அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் 2, நட்சத்திர சதுக்கம். டாக்டர் காஸ்பர் கண் விழித்த போது இரவாக இருந்தது. பெரிய பார்ட்டி ஒன்றில் கேட்கும் சுழற்சி நடன வால்ஸ் இசை கேட்டது. யாரோ எதையோ கொண்டாடுகிறார்கள். இது செல்வந்தர்களான குண்டர்களின் வேலைதான். அவர் கீழே விழுந்துவிட்ட போது அந்த கலவரத்தில் தனது தொப்பி, மேல்கோட், கால் ஷூவின் ஹீல்ஸ், அப்புறம் தன்னோட நினைவு எல்லாத்தையும் அவர் இழந்திருந்தார். இப்போது நினைவு மட்டும் திரும்பி இருந்தது. உடம்புல எல்லா இடமும் வலிச்சதுனாலும் மருந்துகள் அறிவியலாளரான அவருக்கு அத்துப்படி. அதனால பயப்பட தேவையில்லை. வெளியே பல்லக்கு தூக்கி செல்றவங்களிருந்து பூ விற்கிற பெண்கள் வரை பிராஸ்பரோவின் நிலை பற்றி அறிந்து கவலையோடு விவாதித்தார்கள். குண்டுராஜா 1, 2, 3 மூவரும் தங்களது அரண்மனையில் அவரை இரும்பு கூண்டில் போட்டு அடைத்திருந்தார்கள் என்று பலரும் பேசிக்கொள்வதை டாக்டர் காஸ்பர் கேட்டார். ஒரு பணக்கார யுவதி ஒளிந்தான் பிசாசு என்று மிகுந்த மகிழ்ச்சியாக தெரிவித்தாள். ஒரு பிச்சைக்கார சிறுவன் தனது சகோதரியிடம் சொன்னான், நம்ம சர்க்கஸ் டிபிள் இன்னும் வெளியே தான் இருக்காரு, விடமாட்டோம். இதையெல்லாம் டாக்டர் காஸ்பர் கண்டார். திடீர்னு பேண்ட் வாத்தியங்கள் முழங்க நீண்ட அரசு காவல்படை ஒன்று 100 மரவேலை தச்சர்களுடன் கடந்து சென்றது. புரட்சியாளர்கள், கலகம் செய்பவர்கள், குண்டுராஜா 1, 2, 3ற்கு எதிராக கோஷம் போடுபவர்கள் தலையெல்லாம் உருளப் போகிறது. 10 தூக்கு தண்டனை மேடைகளை செய்யதான் தச்சர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள் என பேசிக்கொண்டார்கள். பிறகு காட்டு விலங்குகளின் காட்சி சாலை ஒன்றில் நடந்த சம்பவத்தையும் டாக்டர் காஸ்பர் கேள்விப்பட்டார். அந்த விலங்கு காட்சி சாலையின் வித்தை கோமாளி ஒருவன் 3 தானிய மூட்டைகளாக குண்டுராஜா 1, 2, 3 கேலி செய்து அவர்களது இறுதி கால முடிவும் நெருங்கிவிட்டது என முடிவாய் முழங்கிட அங்கே குண்டு பார்வையாளர்களுக்கு ஆத்திரம் வந்துவிட்டது. ஒல்லியானவர்களெல்லாம் கைத்தட்டி ஆர்ப்பரித்து ஆதரவை தெரிவித்தார்கள். அதைவிட கொடுமையான விஷயம், அரசு காவல்படை தொழிலாளர்கள் அதிகம் வாழ்ந்த குப்பத்து குடிசை வீடுகளை தேடி சர்க்கஸ் வித்தையாளர் தலைவர் டிபுலை பிடிக்க சென்று முழு குடியிருப்பையும் கொளுத்திவிட்டதுதான். டாக்டர் காஸ்பர் தனது வீட்டிற்கு செல்லும் வழியில் நகரத்தின் மையமான நட்சத்திர சதுக்கத்திற்கு சென்றார். அந்த சதுக்கம் வட்டமானது, மிகவும் பெரியது. மேலே குடை போல கண்ணாடி கூரைகள் வேய்ந்து நடுவில் மிக உயரத்தில் பிரம்மாண்டமான ஒளி விளக்கு கூண்டு ஒன்று உலக உருண்டை போல வெளிச்சத்துடன் காட்சி தந்து சதுக்கம் முழுவதையும் ஒளியேற்றியது.
அதனால்தான் அதற்கு நட்சத்திர சதுக்கம் என்றே பெயர். அந்த ஒளிக்கூண்டு சுற்றியும் மூலைகளிலிருந்து பெரிய மின்கம்பிகளினால் தாங்கி பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தது. கீழே கூட்டம் கூட்டமாக மக்கள் நின்று ஆர்ப்பரித்து கொண்டிருக்க, அவர்கள் பார்த்து குதூகலித்த அதே திசையில் மேலே பார்த்த டாக்டர் காஸ்பர் அசந்து போனார். சர்க்கஸ் சாகசக்காரன் புரட்சியின் தளபதி டிபுல் தான் வித்தைகள் காட்டும்போது அணியும் பல வண்ண டைட் கால்சராயும் பச்சை மேல் பட்டையுமாக ஒரு மின்கம்பியில் அந்தரத்தில் ஒளிக்கூண்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். காவல் வீரர்களிடமிருந்து தப்பித்தவன் அவ்விதம் சாகசமே வாழ்வாகி அந்தரத்தில் ஒற்றை கம்பியில் நடப்பதை அங்கே குழுமியிருந்த ஜனங்களில் பலர் ஆரவாரத்தோடு வரவேற்று ஆர்ப்பரித்தார்கள். திடீரென்று அரசு காவல்படை வீரன் ஒருவன் மேலே டிபுலை பார்த்து குறிவைத்து சுட தயாரானான். ஆனால் அப்படி சுட தயாரான வீரனை வேறொரு திசையிலிருந்து இன்னொரு படைவீரன் சுட்டு கொன்றான். இப்படி குண்டுராஜா 1, 2, 3 காவல் படை வீரர்களே இரண்டாக பிரிந்து டிபுலிற்கு ஆதரவு, டிபுலிற்கு எதிர்ப்பு என்றாகி சுட்டு கொள்ள தொடங்கினர். டாக்டர் கேஸ்பர் பதறிப்போய் அங்கிருந்து வெளியே சென்றுவிட முடிவெடுத்த போது மேலே மின்கம்பியில் அந்தரத்தில் நடந்த டிபுல் வானில் கூரையில் மையப்பகுதிக்கு சென்றிருந்தான். ஒளிக்கூண்டின் மின் இணைப்பை துண்டித்தான். ஓ என்று ஒரே அலறல். அத்தோடு சதுக்கமே இருளில் மூழ்கியது. மேலே கண்ணாடி குறை கூரை பொத்தல் ஒன்றின் வழியே டிபுல் தப்பி ஓடி மறைந்து விட்டான். தட்டு தடுமாறி டாக்டர் கேஸ்பர் ஒரு வழியாக வீடு திரும்பினார். அவர் அந்த நாளின் எல்லா நிகழ்வையும் ஒன்று விடாமல் தன் டைரியில் எழுதிய போது நள்ளிரவு கடந்துவிட்டது. திடீரென்று வீட்டு கண்ணாடி ஜன்னல் உடைப்படும் சத்தம் அவருக்கு கேட்டது. அவர் பதறியபடி திரும்பி பார்த்தார். அவரது அறையில் அவருக்கு பின்னே புன்னகைத்தபடி நின்றிருந்தான் டிபுல்.
கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குண்டு ராஜா 1, 2, 3. இந்த கதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆயிஷா ரா. நடராஜன் அவர்கள். குழந்தைகள் நாவலான இந்த கதையில் மொத்தம் 11 அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் 3. ஐயையோ, என் பொம்மை, என் பொம்மை!
மறுநாள் காலை பலமாக காற்று வீசியது. காற்று பலமாக வீசியதால் பல விபரீதங்கள் ஏற்பட்டன. பாவம் அந்த பலூன்காரனுக்கு ரொம்ப சங்கடமாகி திடீர்னு வாழ்க்கையே சாகசமாயிடுச்சு. ஆமா, சொன்னா நீங்க நம்பவே மாட்டீங்க. அவன் தன்னோட பலூன்களோட வானத்துல பறக்க தொடங்கிட்டான். காற்று போன திசையிலெல்லாம் அவன் பறந்தான். குழந்தைகள் அவங்களோட வேலையெல்லாம் விட்டுட்டு பலூன்ல அவன் பறக்கிறதையே வானத்துல பார்த்து குதூகலிச்சாங்க. பலூன்காரனின் பெரிய செருப்பு நடன மாஸ்டர் ஒண்டுவோட தலையில போய் விழுந்துச்சு. நடன வகுப்புல கொழுத்த சிறார்கள் பார்த்து ஏற்கனவே கத்தி கொண்டிருக்க ஒண்டு மேலும் கடுப்பாகி அலற தொடங்கிட்டாரு. அப்படியே ஊரின் பல பகுதிகளை வானத்தில் கடந்து பலூன்காரன் போகக்கூடாத இடமான குண்டுராஜா 1 2 3 அரண்மனை சமையல் கூடத்தின் ஜன்னல் வழியே உள்ளே சென்று அங்கே பிரம்மாண்டமாக செய்து வைக்கப்பட்டிருந்த விருந்துக்கான சாக்லேட் கேக் மேலே போய் தொப்புன்னு விழுந்தான். நாட்டின் கலகத்தை வெற்றிகரமாக ஒடுக்கிவிட்டதை கொண்டாட ஒரு ஜாலியான பார்ட்டியும் நல்ல விருந்தும் காலை டிஃபனும் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு குண்டுராஜா 1 2 3 3 பேரும். மேல்தட்டு எஜமானர்களோட மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்காக தடபுடலா ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்ட்டியே ஆரம்பமாயிட்டு இருந்துச்சு. ராட்சச கேக் அந்த பார்ட்டிக்கு தான். ஆனால் அதில் தான் அந்த பலூன்காரர் போய் விழுந்து உள்ளேயே புதஞ்சிட்டாரு. சரி, வேற வழி, இனிமே வேற வழியே இல்லை. அப்படியே அவனையும் சேர்த்து ஒரு அலங்காரமாக்கி கேக் பரிமாற வேண்டியதுதான்னு கேக் மாஸ்டர்கள் எல்லாரும் நினச்சாங்க. பலூன்காரன் மேலே க்ரீமை தடவி மூஞ்சி தலையெல்லாம் சாக்லேட் சாஸை ஊற்றி அலங்காரம் செஞ்சு குட்டி இனிப்பு மெழுகுவர்த்திகளும் ஏற்றி அப்படியே அந்த பிரம்மாண்ட கேக்கை மிக பிரம்மாண்டமான குண்டர்களான குண்டுராஜா 1 2 3 தனது விருந்தினரோடு தயாராக இருந்த பார்ட்டிக்கு தள்ளி சென்றார்கள். அந்த பார்ட்டியில் உச்சக்கட்ட சாதனையாக குண்டுராஜா 1 2 3 தாங்கள் தங்களது விலங்கு காட்சி சாலை இரும்பு கூண்டு ஒன்றில் அடைத்து வைத்திருக்கும் புரட்சி இயக்க தலைவர் ஆயுத வல்லுனர் பிராஸ்பெரோவை அனைவருக்கும் காட்சிப்படுத்த முடிவு செய்தனர். அவ்விதம் பிராஸ்பெரோ அழைத்து வரப்பட்டிருப்பதாக குண்டுராஜா 1 2 3 யார் முதலில் அறிவிப்பது என்பது குறித்து அவர்களுக்குள் ஒரு குட்டி சண்டை வந்தது. பிராஸ்பெரோவை காட்சியில் வைக்க இருப்பதாக ஒரு வழியாக குண்டுராஜா 2 அறிவித்த போது பார்ட்டிக்கு வந்திருந்த பலரும் நடுங்கினார்கள். ஒரு மில் முதலாளி பயத்தில் ஒன்றுக்கு வந்துவிட டாய்லெட்டிற்கு ஓடினார். ஒரு நகைக்கடை முதலாளி மயக்கமாகி பொத்தென கீழே விழுந்தார். ஒரு நிலப்பிரபு குடல் நடுங்க வயிற்றை கலக்கி வாந்தி எடுக்க பறந்தார். ஆனால் பல விருந்து செல்வந்த யுவதிகள் எலியை பார்த்தது போல வீல் வீல் என்று அலறிக்கொண்ட போது பிராஸ்பெரோ கூண்டில் வைத்து தள்ளி வரப்பட்டான். அவன் குண்டுராஜா மூவரையும் பார்த்து அச்சமின்றி வீர முழக்கம் செய்தான். விவசாய கூலிகளும் சுரங்க தொழிலாளர்களும் தொழிற்சாலையில் வேலை செய்பவர்களும் இனி ஒருபோதும் குண்டு ராஜாக்களுக்கு அடிமை சேவகம் செய்ய மாட்டார்கள். உங்கள் கதை விரைவில் முடியப் போகிறது. அப்போது குண்டு ராஜாக்களுக்கு பெருத்த கோபம் வந்துவிட்டது. குண்டுராஜா ஒன்று அறிவித்தான், திபுலை பிடித்து வரும் வரை நீ கூண்டிலேயே உட்கார்ந்திருப்பாய். பிறகு உங்கள் இருவரையும் நாங்கள் தூக்கிலிடுவோம். குண்டுராஜா மூவரும் இப்போது நாட்டில் எல்லாம் எங்களுடையது என்றனர். நாட்டின் விவசாயம், உணவு, தானியம் அனைத்தும் குண்டுராஜா ஒன்றின் சொத்து. குண்டுராஜா 2 அதிகாரத்தில் நாட்டின் கரி உட்பட அனைத்து எரிபொருளும் சொந்தம். நாட்டின் இரும்பு உட்பட அனைத்து உலோகங்களுக்கும் தண்டவாளங்களும் குண்டுராஜா மூன்றிற்கு சொந்தம். பிராஸ்பரோவின் கூண்டு இழுத்துச் செல்லப்பட்டதும் விருந்தினரின் கவனமெல்லாம் அந்த ராட்சச கேக் மீதும் பலூன்காரன் அலங்காரத்தின் மீதும் விழுந்தது. அந்த பெருத்த பொம்மை தலை சாக்லேட்டிற்கு உள்ளே அறுத்து பார்க்கவே எல்லோரும் விரும்பினர். அதன் மேல் அந்த மேல் பூச்சுக்கு உள்ளே என்ன இருக்கும்? ஒருவேளை பெரிய மிட்டாய் மாதிரி ஏதாவது இருக்குமா? இல்லைனா மதுபான பாட்டில் ஏதாவது இருக்குமா என அனைவரும் அதை நோக்கி புறப்பட்ட போது ஐயோ ஐயோ அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. என் பொம்மை, ஐயோ என் பொம்மை அப்படின்னு அழுதுட்டே ஒரு பையன் அங்கே வந்தான்.